அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இந்த பூமியில் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்வியை பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் கடவுள் என்பவர் சிலை வழிபாட்டில் நாம் பார்த்து வருகிறோம். அந்த கடவுள் ஒரு நாளும் நம்மிடம் வந்து பேசியதில்லை. யாரும் கடவுளை நேருக்கு நேர் நின்று வாதாடியதில்லை, கடவுளை பார்த்ததில்லை. அப்படி இருக்கும்போது மக்கள் கடவுள் உண்மையில் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்வியை எழுப்பி அவரை இதுவரை யாரும் பார்த்ததில்லை, எனவே கடவுள் இல்லை என்று கூறக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். கடவுளை தனக்குள்ளே உணர்ந்தவர்கள் கடவுள் இருக்கிறார்கள் என்ற பரிபூர்ண நம்பிக்கையில் வாழ்கிறார்கள். ஆனால் உண்மையில் கடவுள் என்பது என்ன என்ற கேள்விக்கான பதிலைத்தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு ஒரு கதை வடிவில் உங்களுக்கு இதை புரிய வைக்க முயற்சி செய்கிறோம். ஒரு குருகுலத்தில் ஒரு குரு இருக்கிறார். அந்த குருவிடம் பல சிஷ்யர்கள் பயிற்சி பெற்று வருகிறார்கள். அந்த சிஷ்யர்களில் ஒருவர் தன்னுடைய பயிற்சியை முடித்து விட்டார். குரு அவரை அழைத்து, நீ பயிற்சியை முழுவதுமாக முடித்து விட்டாய், குருகுலத்தில் இனி உனக்கு வேலையில்லை, உன் பெற்றோர்களுக்கு நீ சேவை செய், கடவுள் உன்னோடு துணை இருப்பார் என்று கூறி ஆசீர்வாதம் செய்து அவரை அனுப்பி வைக்கிறார். அந்த சிஷ்யர் திருப்பி கேட்கிறார், இதுவரை நீங்கள் கூறிய அனைத்தும் நான் புரிந்து கொண்டேன். ஆனால் இப்பொழுது ஏதோ புதிதாக ஒரு வார்த்தையை கூறுகிறார், கடவுள் உங்களை காப்பாற்றுவார் என்று கூறுகிறீர்கள். இதுவரை நான் பார்க்காத அந்த கடவுள், நேருக்கு நேர் தோன்றாத அந்த கடவுள் எனக்கு எப்படி துணை நிற்பார் என்று விளக்க வேண்டும் என்று குருவிடம் சிஷ்யர் கேட்கிறார். ஆனால் குரு அதற்கான தக்க நேரம் வரும்போது அதற்கான விளக்கம் உங்களுக்கு அளிக்கப்படும் என்று கூறி, இப்பொழுது நீ காட்டின் வழியே பயணித்து என்னுடைய சகோதரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அவனுடைய நலத்தை விசாரித்துவிட்டு திரும்பி வந்து என்னிடம் கூறு, அந்த வேலை உனக்கு பணிக்கப்பட்டுள்ளது என்று கூறி அனுப்பி வைத்து விடுகிறார். இப்போ சிஷ்யன் காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கிறான். ஒரு மரத்தடியிலே ஆழ்ந்து உறங்குகிறான். அப்படி உறங்கும்போது திடீரென ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. விழித்து பார்க்கிறான். ஒரு முயல் அவனிடம் இருந்து ஓடுகிறது. இவன் முயலை எட்டி பிடிக்கும்போது சற்று தூரம் தள்ளி அந்த முயலை பிடிக்க முயற்சி செய்கிறான். அந்த நேரத்தில் அவன் படுத்திருந்த அந்த மரத்தினுடைய கிளைகள் அவன் படுத்திருந்த இடத்திற்கு நேராக விழுகிறது. அப்போது அந்த கிளையில் இருந்து அவன் தப்பித்து கொண்டு அந்த முயலை தேடி போகிறான். பிறகு செல்லும்பொழுது காட்டு வழியை பயணிக்கும் போது ஒரு குருடர் அங்கே இருக்கக்கூடிய இலைகளை முகர்ந்து பார்த்து கொண்டு அந்த இலைகளை பறித்து பையிலே போட்டுக்கொள்கிறார். இந்த சிஷ்யனுக்கு ஒன்றும் புரிய நேரடியாக அந்த முதியவரிடம் சென்று, ஏன் இப்படி இலைகளை பறித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அந்த பெரியவர், நான் குருடன் என்பதால் இந்த மூலிகை என்ன என்பது எனக்கு தெரியாது, எனவே நான் முகர்ந்து பார்த்து அந்த மூலிகைகளை கண்டுபிடிக்கிறேன். இந்த மூலிகை பாம்பு கடிக்கு பயன்படுத்தக்கூடியது என்று நீனும் காட்டு வழியாக செல்கிறாய், இதை சிறிது வைத்துக்கொள் என்று கொடுக்கிறார். அதை வாங்கி பையிலே வைத்துக்கொண்டு அந்த சிஷ்யன் நடக்க ஆரம்பிக்கிறான். வேறொரு மண்டபத்தில் இரவு நேரத்தை கழிப்பதற்காக அங்கே உறங்குகிறான். அவன் உறங்கும் நேரத்தில் ஏதோ ஒரு முணுமுணுப்பு சத்தம் அங்கே கேட்கிறது. உடனே விழித்து பார்க்கும்பொழுது அங்கே ஒருவர் வாயில் நுரையுடன் உயிருக்கு தள்ளாடிய நிலையில் இருக்கிறார். சற்று தூரத்தில் பார்க்கும்போது ஒரு விஷப்பாம்பு அங்கிருந்து செல்கிறது. உடனே கையில் இருந்த அந்த மூலிகையை எடுத்து அந்த விஷப்பாம்பு தீண்டியவரின் வாயிலே செலுத்தி அவருடைய உயிரை காப்பாற்றுகிறார். அந்த காப்பாற்றப்பட்ட உயிர் யார் என்றால் அந்த நாட்டினுடைய மந்திரி. அவரை காப்பாற்றியவுடன், என்னை நீ காப்பாற்றி விட்டாய், உனக்கு என்ன வேண்டும், என்ன வேண்டுமானால் நான் செய்கிறேன், என்னை வந்து பார், உனக்கு ஒரு வேலை வாங்கி தருகிறேன் அரண்மனையில் என்று கூறி சென்று விடுகிறார். பிறகு அந்த குருவினுடைய சகோதரனை சந்தித்து அங்கே நலம் விசாரித்துவிட்டு மறுபடியும் குருவை பார்க்க வருகிறார். இப்பொழுது குரு சிஷ்யனிடம் கேட்கிறார், நீ கடவுளை பார்க்க வேண்டும் என்று கூறினாய், அதற்கான விளக்கம் நான் கொடுப்பதற்கு முன்பாகவே கடவுள் யார் என்பதை நீ உணர்ந்திருப்பாயே என்று கேட்கிறார். அப்படி நான் என்ன எதையும் நான் உணரவில்லையே என்று சிஷ்யன் அறியாமையில் கூறுகிறான். அப்பொழுது அந்த குரு சொல்கிறார், உன்னை மரக்கிளையிலிருந்து காப்பாற்றியதே அந்த முயல், அது ஒரு கடவுள். பாம்பு கடிக்காக மருந்து கொடுத்தாரே ஒரு முதியவர், அவர் ஒரு கடவுள். பாம்பு கடிக்கு மருந்து கொடுத்து காப்பாற்றினாயே ஒரு மந்திரி, அவருக்கு நீ கடவுள். இது போன்று சிறு சிறு உதவிகளை செய்வதற்கு கடவுள் நேரடியாக வரமாட்டார். ஒவ்வொருவரின் உருவத்திலே வந்து அவர்களுக்கு உதவி செய்வார். ஆகவே உனக்கு உதவி செய்யக்கூடிய அனைவருமே உனக்கு கடவுள்தான். அதை புரிந்து கொண்ட அந்த சிஷ்யன் பிறகு மந்திரியை சந்தித்து அரண்மனையில் வேலை பெற்றான் என்பது கதை. இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், கடவுள் என்பவர் நேரடியாக இந்த உலகிற்கு வந்து காட்சியளிப்பவர் அல்ல. இந்த உலகத்திற்கு வெளிச்சம் தேவைப்படுகிறது என்றவுடன் தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற ஒரு விஞ்ஞானியை உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறார். அவர் மூலமாக உலகிற்கு வெளிச்சம் கிடைக்கிறது. ஆனால் எடிசன் மூலமாக உலகிற்கு வெளிச்சம் கிடைக்கவில்லை, கடவுளின் மூலமாக கிடைக்கிறது. அதேபோல் இந்த உலகத்தில் என்னென்ன வேண்டுமோ, என்னென்ன தோன்ற வேண்டுமோ அதை அனைத்தையும் யாராவது ஒருவரை தேர்வு செய்து அவர் மூலமாக கடவுள் செய்து வருகிறார். உங்களுக்கு ஒரு உதவியை ஒருவர் செய்திருந்தால் அது கடவுள் செய்த உதவியாகவே நீங்கள் கருத வேண்டும். அதுதான் உண்மையும் கூட என்று முழுமையாக நம்பினால் கடவுள் இப்பூமியில் இருக்கிறார் என்பதை நீங்களும் நம்புவீர்கள் என்று கூறி இந்த காணொலி தொகுப்பை இந்த அளவிற்கு முடிவு செய்கிறேன். இன்னொரு காணொலியில் இன்னொரு கதையில், ஆன்மீக கதையில் உங்களை சந்திக்கிறேன். ஓம் நம சிவாய. நன்றி.